இருக்கின்ற காலை திராணி ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ் சார்பாக கேள்விப்பட்டி ராஜாராம் பாண்டியன் அவர்களது வீர தமிழச்சி காலை மாடகுணம். அந்த காலை எடுப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள்.
ரைட். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகினி கிளை கழகத்தின் சார்பாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத வாழும் வள்ளுவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தங்க தாரகை முன்னாள் முதல்வர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் ராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டி இல்லையா? போட்டி எங்க மாத்திரம் ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
இதற்கு அடுத்தபடியாக இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அற்புதம் அவர்கள் சார்பாக அந்த காலை அடக்குவதற்கு அமராவதி கருப்பர்கள் வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக இரவிமங்கலம் அற்புதம் சார்பாக இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடக்கக்கூடிய அமராவதி கருப்பர்கள் வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் ராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நாகராஜன் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவை போராடி மீட்டெடுத்து தந்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் சருகணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிளை கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நாகராஜன் அவர்களது சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில இரவியமங்கலம் அற்புதம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை. அந்த காலையினை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை சருகணி கிராம பொதுமக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக.
இதற்கு அடுத்தபடியாக இளையமங்கலம் அற்புதம் சார்பாக இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை வாடி வாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர்கள் வீரர்களும் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி ராஜாராம் பாண்டி தேவருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் வீர தமிழச்சி ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வடமஞ்சூரட்டு கிறக்கமா சுணக்கமா இருக்கு. எங்க ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. எங்க நம்ம தாய்மார்கள் கொல்ல விடுங்க பாப்போம். ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம். நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப உள்ள உட்காராதீங்க, உள்ள உட்கார்ந்துக்கிறாதீங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் அற்புதம் சார்பாக இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையை கடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல பறக்க புதில் பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே தீர்வோம். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 25 நிமிடம் வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும். எக்காரணத்தை கொண்டு மாடை முட்டி பிடிக்கக்கூடாது. மாட்டுக்கு முன்னாடி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியினை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற PK media Prabhakaran கலைக்கூடத்திற்கு சருகினி விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்கள் காரிக்காய் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு நலசங்கத்தினுடைய நிர்வாகியும் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வடமஞ்சுவிரட்டு ரொம்ப சுணக்கமா இருக்கு. ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. எங்க நம்ம தாய்மார்கள் கொலை விடுங்க பாப்போம். ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை தட்டி சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிளை கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழா. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 15 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென
இதற்கு அடுத்தபடியாக களம் காணக்கூடிய அமராவதி கருப்பர் குழு மருத்துவ பரிசோதனை வந்துருங்க. அமராவதி கருப்பர் குழு மருத்துவ பரிசோதனை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, 10 மாடு போடணும். தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஆலை சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் நாகராஜ் சார்பாக கெவரிப்பட்டி ராஜாராம் பாண்டி தேவர் அவர்களது வீர தமிழ்ச்சியால் வளர்க்கப்பட்ட காரி காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காணக்கூடிய அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. தம்பி முட்டக்கூடாது. பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. திராணி ஊராட்சி மன்றத்துடைய தலைவருக்கு பெருமை சேர்த்திடவா, வீர தமிழச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டி? பரிசு தொகை வெல்வதற்கு திராணி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் நாகராஜ் சார்பாக கெவரிப்பட்டி ராஜாராம் பாண்டி தேவர் அவர்களது வீர தமிழ்ச்சி காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது காளையா, காளை இறங்கலா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக இலங்கை முதல் அற்புதம் சார்பாக இழுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பள்ளிப்பன் அவர்களது காலையை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடக்கக்கூடிய அமராவதி கருப்பர்கள் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை அமராவதி டீம் கேப்டன் வாங்கப்பா. அமராவதி டீம் கேப்டன் வருகிறார்களே மருத்துவ பரிசோதனைக்கு. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி ஊராட்சியில் வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வடமாடு திருவிழா 4ஆம் ஆண்டாக நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை திராணி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நாகராஜ். தம்பி உட்காரக்கூடாது.
தம்பி ஓடி விழுகிறது வேற, இண்டிவிஜுவலா உட்கார்றது வேற. இன்னொரு வாட்டி தவறு பண்ணீங்கன்னா உங்களை ஓரமா உட்கார வச்சிருவோம்.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியானது வடமாடு மஞ்சுவிரட்டு வடமாடு நலச்சங்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நடந்துகிட்டு இருக்கு.
சப்ஸ்டியூட் பிளேயர் இறக்க மாட்டோம்.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
தம்பி காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட் யார் இறங்குனீங்கன்னா கை தூக்கிட்டு இறங்குங்க. காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட் இறங்குனீங்கன்னா கை தூக்கிட்டு இறங்குங்க. சப்ஸ்டியூட் பிளேயர் ஓரமா உட்காந்துருங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி வீரத்தமிழச்சி வளர்த்த ராஜாராம் பாண்டித்தேவர் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பிடிச்சே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் கௌரி பாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நாளையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தம்பி உட்காரக்கூடாது தம்பி. ஏய் மூணாம் நம்பரு தம்பி, மூணாம் நம்பர் உட்காந்துனா உன்னை உட்கார வச்சுருவேன். இதோட 3 தடவை செஞ்சுட்டான். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திராணி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் நாகராஜ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திராணி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் நாகராஜ் அவரது காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு தொகை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடைசி 3 நிமிடங்கள், கடைசி 3 நிமிடங்கள். காளையா காளையர்களா? தம்பி டைவர்ட் கூடாது. அப்ப தம்பி உட்காராத. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திராணியை தம்பி, டேய் 3ஆம் நம்பரு தம்பி, தன்னால விழுகிறதுக்கு எதற்கு விழுகிறது என்ன தெரியா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அனைத்து தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் மேல உச்சான அருகாமையில் பட்டுக்கோட்டை சேர்ந்த பொன்முனகுமார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி தம்பி ஓடி போய் விழுகிறதுக்கு தன்னால டேய் தம்பி அப்ப ஓடச்சாமி நீ பாருங்க தம்பி, நீ சரியா வராது, போய் உன்னை உட்கார வச்சு வருத்தப்படக்கூடாது. அப்புறம் சொன்னா எதுக்கு செய்யறாரு? மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை செய்யாத. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்க. காளையா காளை பேட்டியா என்னையா போறியா? எங்க பாப்பா? சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். சாத்தனூரை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். 23 நிமிடங்கள். அடுத்த மாடு கொண்டாங்க. மிக